வணக்கம் மக்களே. என்னத்த பேசுறது? சரி பேசி வைப்போம். இன்னைக்காக யாருக்காவது உதவும்ல. இந்த கரூர் நடந்த சம்பவம் உண்மைக்குமே ரொம்ப துக்கப்பட வேண்டிய விஷயம் தான். இல்லை யார் மேலே தப்பு அப்படிங்கிறது ஒரு காலம் பதில் சொல்லும். இப்போ சூழ்நிலைக்கு நம்ம சந்திக்க வேண்டியது என்னது அப்படின்னா, அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆறுதலாக சப்போர்ட்டாக நம்ம இருக்கோம். மக்களுக்கு கட்சிகள் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு மாதிரி சொல்லலாம். ஆனால் இப்போ எல்லா கட்சியும் என்ன சொல்லுது, ஒரே ஒரு ஆளை சுட்டி காட்டுது. இப்போ என்ன செய்யணும்? அப்போ நீதிமன்றம் இந்த வழக்கை டிவிக்கு கொடுத்த தொடர்ந்து இந்த வழக்கை எடுத்து நடத்தணும். விசாரணை ஆணையம் ஒரு நபர் ஆணையம் வைத்திருந்தாலும் அது எவ்வளோ தூரம் வெளிச்சத்துக்கு வருங்கிறது போக போக தெரியும். ஆனால் இருக்கிற சூழ்நிலையில் இப்போ சரி கட்டணும்னா நம்ம நீதிமன்றத்தை நாடிதான். நீதிமன்றம் மக்களுக்கு ஒரு நல்வழியை காட்டும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயத்தை, ஆறுதலான தீர்ப்பை அது கொடுக்கும் அப்படின்னு நம்புவோம். மேலும் இல்லை மற்றவங்களுடைய வசைப்பாடி காலத்தை நேரத்தை மக்கள் வீணாக்காம வர்ற எலெக்ஷனில் உங்களை ஓட்டு யாருக்கு போகணும் முடிவு பண்ணும். இனி வர காலத்தில் அது நம்ம இன்னைக்கு இவங்க நடந்திருக்குது, நாளைக்கு நம்ம வீட்டு பிள்ளை கூட நடக்கலாம். ஆனால் மக்கள் நம்ம படிச்சிருக்கிறோம், எத்தனை சதவீதம் தேர்ச்சி விகிதத்தில் நம்ம தமிழ்நாடு முன்னேறிருக்கு. அந்த அறிவை பயன்படுத்தி நம்ம இனிமேலாவது நல்ல முடிவெடுத்து வர அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க முயற்சி பண்ணுவோம். சரிங்களா? வீண் வீண் பொழுதை கழிக்காம நம்ம இதை பயன்படுத்தினா இனி வர காலத்தில் அரசியல் கட்சி மக்களுக்கு பயப்படும், இல்லை மக்கள் வந்து அரசியல் கட்சிக்கு பயந்து வாழ வேண்டிய காலம் தான் வரும். இந்த காலத்தை போகணும்னா நாம அதை முன்னேறி போகணும். சரிங்களா?